இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நம் உயிர் காக்கும் மருத்துவர்களை கௌரவிக்கும் ஒரு பிரம்மாண்ட விழா. தேதி மார்ச் 4, இடம் தி ஸ்பாஸ்டிக் ஸ்கூல், சென்னை. தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இப்ப நம்ம சனி பெயர்ச்சியில் அடுத்து பார்க்க பொழுது தனுசு ராசி.
சூப்பர். தனுசு ராசி நண்பர்களுக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டம சனி ஒரு விதமான குத்து, கோயம்புத்தூர் பக்கம் அடிக்கிற குத்து. அர்த்தாஷ்டம சனி திண்டுக்கல் பக்கம் போனால் என்ன குத்து எப்படி இருக்கோ அந்த மாதிரி. அதாவது அஷ்டமத்தில் அர்த்தம் அப்படிங்கிறத அர்த்தாஷ்டமம்.
அர்த்தாஷ்டமம்.
அஷ்டமத்தில் பாதி 4, 4ல் போய் சனி உட்காந்து அது பேர் அர்த்தாஷ்டம சனி.
அர்த்தாஷ்டம சனி. ஓ.
அவர் போய் உட்காந்துருக்கிற வீடு குரு வீடு. அதனால் மெயினாக வந்து உடம்புல இருக்கக்கூடிய அந்த upper lower to your neck and more than your stomach, கீழேக்கும் மேலேக்கும் chest சம்மந்தப்படுது, லங்ஸு சம்மந்தப்படுது, கால் பிளாடர், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் ஹெல்த்தில் மட்டும். ஆனால் ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சூப்பராக இருக்கும், மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சூப்பராக இருக்கும், ஆசிரியர்களுக்கு சூப்பராக இருக்கும், பேங்கிங் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். Any kind of materialistic in nature பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
பண்றாங்க. ஆமா.
ஃபினான்ஸில் யாரெல்லாம் பேக் எண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
நிறைய பேருக்கு சொந்த ஊரை விட்டு வெளியே போகிற மாதிரி வரும். சொந்த ஊர் சிட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் 5 கிலோமீட்டர் தள்ளி, சென்னையாக இருந்தால் 50 கிலோமீட்டர் தள்ளி கண்டிப்பாக வீடு வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும். மறைமலை நகர் தாண்டி தான் நீங்கள் வீடே வாங்குவீங்க, அதுக்கு முன்னாடி வாய்ப்பே கிடையாது. தாம்பரத்தை தாண்டினா தான் உங்கள் வாழ்க்கையில் நல்லாயிருக்கும், தண்டவாளம் கரெக்டாக ஏறும். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகிறது. நிறையா பேருடைய வீட்டில் வந்து பணம் காசுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, 2ஆம் இடம்னா கையிருப்பு பணம், 4ஆம் இடம்னா அதிகப்படியான பணம், 2ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம்னா பரிணாம வளர்ச்சி. அதனால கண்டிப்பாக துட்டு இருக்கும்.
அது பிரச்சனை இருக்காது.
ஆனால் தயவுசெய்து பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கேரக்டர்.
குணம்.
4ஆம் இடத்துல சனி உட்காரும் பொழுது உங்கள் குணம் மாறும்.
ஓ.
பணம் வந்தால் என்ன நடக்குமோ அது நடக்கும். தேவையில்லாத லஹரி வஸ்துக்கள்லாம் கனெக்ட் பண்ணிக்கிறது கம்மி பண்ணணும். தேவையில்லாத வம்பு தும்புகளுக்கு போகக்கூடாது. தேவையில்லாத இன்ட்ரெஸ்ட் வந்து வளர்த்துக்கப்படாது. ரிலேஷன்ஷிப்பு கவனமாக இருக்கணும். இதெல்லாம் மட்டும் பார்த்துட்டா போதும்.
பெண்களுக்கு?
பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க அத்தனை பேருக்கும் சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சொந்த வீட்டுக்கு போவாங்க.
வாய்ப்பு இருக்கு.
நிறைய பேருடைய ஃபேமிலியில் வீடே இல்லைன்னு சொல்லுவாங்க, நிலம் வாங்குவாங்க.
வாங்குவாங்க.
அதே மாதிரி அப்பா அம்மா சைட்லேருந்து எந்த சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல இப்போ அப்பா கிட்ட இருந்து சப்போர்ட் வரும். நீ பாருமா, நான் பார்த்துக்கிறேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மான்னு அப்பா வந்து தட்டி கொடுப்பார். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ஓகே.
குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
கவனமா இருக்கணும்.
குழந்தைகள் கண்டிப்பாக படிப்புக்காகவோ வேலைக்காகவோ உங்களை விட்டு பிரிவாங்க. பிரிஞ்சா சரின்னு சொல்லி தட்டி கொடுத்து அமுக்கணும், அனுப்பணும்.
அனுப்பணும்.
அதை விட்டுட்டு நீ ஒரே பையன்டா, 28 வருஷம் வளர்த்துருக்க, இப்போ போய் நியூசிலாந்து போறியோன்னு உட்காந்து அழுதிங்கன்னா அவன் வாழ்க்கையும் சேர்த்து நீங்கள் கெடுக்கிறீங்கன்னு அர்த்தம்.
வேணாடா.
நீங்கள் அப்பப்போ போயிட்டு வாங்க, முடிஞ்சால் நீங்களும் போய் அங்கே உட்காருங்க, தப்பே கிடையாது.
ஆ.
So in fact that is also a good idea. Life வந்து உங்களுக்கு இப்போ நல்லா கமாய் துட்டு சம்பாதிக்கக்கூடிய டைம் இப்போ. அந்த பணத்தை வந்து நீங்கள் தியாகம் பண்ணீங்கன்னா லைஃபும் மாலி, அதே மாதிரி உங்களுடைய ஹெல்த்துமே பாதிக்கப்படும். பார்வை பலத்தினால நிறைய பேருக்கு கடன் தீரும்.
அது ஒரு பெரிய சக்ஸஸ்.
பெருசா.
அதேமாதிரி உங்கள் சொந்தக்காரங்க அத்தனை பேரும் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க.
ஆ.
மினிமம் 3 பாட்டி உட்காந்துருக்கோம் வீட்டில்.
ம்.
எப்பா எப்பா ஒரு 4 பாட்டி, ஒரு சித்தி, ஒரு பெரியம்மா, ஒரு பெரிய ஆயா, அமுச்சி எல்லாம் வந்து உட்காந்து உங்ககிட்ட பேசுகிற மாதிரி நிலைமை ஏற்படும்.
ம். ம். பேசுறது. ம்.
சொந்த பந்தங்களால் வீடு ஃபுல்லாக கலகலன்னு இருக்கும், லோடும் உங்களுக்கு ஏறும்.
இருக்கும்.
அவ்வளோதான் விஷயம். அதனால் விருச்சிகர் பரிகாரஸ்தானம்னு பார்க்கும் பொழுது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லை கிராம தேவதைகள்.
ஸோ இவங்களுக்கு பரிகாரம் சார் நீங்க. ஆ.
சில ஊரில் வந்தீங்கன்னா கருப்பு ஆஞ்சநேயர் இருப்பார், அவர் தான் எல்லை தெய்வம். சில ஊரில் பார்த்தீங்கன்னா அம்மன் இருப்பாங்க, சில ஊரில் முனீஸ்வரன், சில ஊரில் பொன்னன், சில இந்த மாதிரி அந்த எல்லை தெய்வதைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் போய் வணங்கிட்டு வர்றது, அங்கே போய் தான தர்மங்கள் பண்ணுறது, யதார்த்தமாக சொல்லலாம் பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க.
நிச்சயமா சொந்தக்காரங்களோட சந்தோஷமா இருங்க தனுசு ராசிகளே.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நம் உயிர் காக்கும் மருத்துவர்களை கௌரவிக்கும் ஒரு பிரம்மாண்ட விழா. தேதி மார்ச் 4, இடம் தி ஸ்பாஸ்டிக் ஸ்கூல், சென்னை. தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.